Hi, hello and welcome to your channel World Wrestling Tamil. நான் உங்கள் ஆனந்த். ஸோ இப்போ இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, செத் ராலன்ஸ் டீன் ஆம்ப்ரோஸை பற்றி என்ன சொல்லியிருக்காரு. ஸோ செத் ராலன்ஸ் நேற்று வந்து பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூஇல ஒரு இன்டர்வியூ வந்து கொடுத்துருந்தாரு. ஸோ அந்த இன்டர்வியூவில் dean Ambrose W W விட்டு வெளில போகிறத பற்றி செத் ராலன்ஸ் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றத பற்றி ஃபுல் டீட்டெயில் தான் நான் இப்போ இந்த வீடியோவில் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனே உடனே நீங்கள் பார்க்க முடியும்.
முதல் முறையா World Wrestling Tamil சேனலுக்கு வர்றீங்களா? அப்போ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு ஒரு ஆர்கேஓ போடுங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானுக்கு ஒரு சூப்பர்மேன் பஞ்ச் போடுங்க. அப்போதான் நாங்க போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்களால பார்க்க
ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ செத் ராலன்ஸ் டபிள்யூ டபிள்யூஇல அவங்களோட யூடியூப் சேனலுக்கு ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்துருந்தாரு. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க நிறைய கேள்விகள் கேட்கப்பட்டது. ஸோ அதில் மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராக் லெஸ்னருக்கும் செத் ராலன்ஸுக்கும் நடக்க போகிற அந்த மேட்சை பற்றி தான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கேள்வி கேட்டாங்க. ஸோ அதே கேள்வியில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ dean Ambrose W W போகிறத பற்றி என்ன நினைக்கிறீங்க, ஸோ டபிள்யூ டபிள்யூ விட்டு அவர் வெளில போகிறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, ஸோ அது உண்மையா பொய்யா அப்படின்ற மாதிரியும் செத் ராலன்ஸ் கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கு என்ன பதில் செத் ராலன்ஸ் சொல்லியிருக்காரு அப்படின்றத பற்றி டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஸோ ப்ராக் லெஸ்னர் கிட்ட இருந்து நீங்கள் யூனிவர்சல் சாம்பியனாக வின் பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதுக்கு கண்டிப்பாக நான் ரெசில்மேனியால ப்ராக் லெஸ்னரை பீட் பண்ணி நியூ யூனிவர்சல் சாம்பியன் ஆவேன் அப்படின்ற மாதிரி செத் ராலன்ஸ் சொல்லியிருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் ஸோ டீன் ஆம்ப்ரோஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, ஸோ அவர் டபிள்யூ டபிள்யூ விட்டு போகிறதா ஒரு பெரிய அப்டேட்ஸ் கிடைச்சிருக்கே, ஸோ dean Ambrose திரும்பவும் ரீகான்ட்ராக்ட் சைன் பண்ணுவாரா, ஸோ dean Ambrose வெளியில் போகிறது உண்மையா அப்படின்ற மாதிரி கேட்கப்பட்ட கேள்விக்கு ஸோ செத் ராலன்ஸ் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஸோ dean Ambrose W டபிள்யூஇயை விட்டு வெளில போகிறதுக்கான வாய்ப்புகள் தான் ரொம்ப அதிகமாக இருக்குது, ஸோ அது உண்மைதான் அப்படின்ற மாதிரி செத் ராலன்ஸ் சொல்லியிருக்காரு. ஸோ இதுக்கப்புறம் ஷீல்டை நாங்கள் டபிள்யூ டபிள்யூல பார்க்க முடியாதா அப்படின்னு கேட்டதுக்கு ஸோ இதுக்கப்புறம் ஷீல்டு நீங்கள் டபிள்யூ டபிள்யூல பார்க்க முடியாது. ஸோ ஷீல்டு மெம்பரான dean Ambrose W W விட்டு வெளில போகிறதுனால ஸோ இதுக்கப்புறம் ஷீல்டு இணையறதுக்கான வாய்ப்புகளே இல்லை அப்படின்ற மாதிரி செத் ராலன்ஸ் சொல்லியிருக்காரு. ஸோ dean Ambrose கிட்ட நாங்கள் எவ்வளவோ பேசி பார்த்தோம். ஸோ ரோமன் ரிக்ஸாக இருக்கட்டும் நானாக இருக்கட்டும் எவ்வளவோ பேசி பார்த்தோம். ஸோ பேசியும் அவர் எதுவும் கேட்கல. ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூஇ விட்டு வெளில போகிறதுக்கு தயாராக இருக்காரு. இன்ன வரைக்கும் அவர்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்திட்டு தான் இருக்கும். ஆனால் எதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பதிலும் சொல்லலை. நான் டபிள்யூ டபிள்யூ விட்டு போக போகிறேன் அப்படின்ற மாதிரி ஸோ டீன் ஆம்ப்ரோஸே வந்து பார்த்தீங்கன்னா செத் ராலன்ஸ் கிட்ட சொன்னதாகவும் ஸோ dean Ambrose W W விட்டு போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாகவே இருக்குது அப்படின்ற மாதிரி செத் ராலன்ஸே டேரெக்டாக சொல்லிட்டாரு. ஸோ இது வந்து ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஸோ நாங்கள் ஒரே டைமில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ மெயின் ராஸ்டருக்கு வந்தோம். ஒரு ஷீல்டாக நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரதர்ஸ் மாதிரி தான் இருந்தோம். ஸோ இப்போது dean Ambrose எங்களை விட்டு பிரிஞ்சு போகிறதுக்கு ரொம்பவே ச கஷ்டமாக இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா செத் ராலன்ஸ் ரொம்பவே பயங்கரமாக ஸோ ஷீல்டை பற்றி பேசியிருக்காரு. ஸோ dean Ambrose W டபிள்யூஇயை விட்டு வெளியில் போகிறது ஸோ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கன்ஃபர்மேஷன் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ செத் ராலன்ஸே டேரெக்டாக சொல்லிட்டாரு. ஸோ dean Ambrose W W விட்டு வெளில போகிறதுக்கான வாய்ப்புகள் தான் ரொம்ப அதிகமாக இருக்குது. நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்தியும் ஸோ அது எதுக்குமே அவர் சம்மதிக்கல, அவர் வெளியில் போயிடுவாருன்னு சொல்லிட்டு தான் நானும் நினைக்கிறேன். ஸோ அவர் வெளியில் போயிட்டாருன்னா ஷீல்டை இதுக்கப்புறம் டபிள்யூ டபிள்யூஇல பார்க்க முடியாது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா செத் ராலன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காரு.
So dean Ambrose W W E விட்டு போகிறது ஸோ ஓரளவுக்கு மேக்ஸிமமே கன்ஃபர்மேஷன் ஆயிடுச்சு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? So dean Ambrose W W E விட்டு போகிறத பற்றி செத் ராலின்ஸ் சொல்லியிருக்காரு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? dean Ambrose W W E விட்டு வெளில போனால் ஸோ உங்களுக்கு ஸோ கஷ்டமாக இருக்குமா? ஸோ டீன் ஆம்ப்ரோஸை நீங்கள் மிஸ் பண்ணுவீங்களா பண்ண மாட்டீங்களா அப்படின்றத நீங்கள் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் டிஸ்கிரிப்ஷன் நம்மளுடைய ஃபேஸ்புக், ட்விட்டர், இன்ஸ்டாகிராமோட பேஜ் இருக்குது, அதை கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.